ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ண ஆப்லேயும் உங்களோட பர்சனல் டேட்டா ஷேர் ஆகிட்டு இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுது? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ண ஆப்ஸ்லேயும் உங்களோட பர்சனல் டேட்டா ஷேர் ஆகிட்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் ஆஃப் பண்ணதுக்கு என்ன பண்ணணும்னா, செட்டிங் இருக்கு பாருங்கள், செட்டிங்குள்ளே போய்க்கோங்க. அதில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கூகுள் கூகுள் இருக்கும், அட் அதுக்குள்ளே போய்க்கோங்க. அதுலேயும் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா settings for Google apps அதுக்குள்ளே போய்க்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கனெக்டட் ஆப்ஸ்ன்னு இருக்கும், அதுக்குள்ளே போய்க்கோங்க. அதில் நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ண எல்லா ஆப்பும் இருக்கும். மேலே ஆக்சஸ் டூ சிக்ஸ்டீன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் any account access sixteen bracket போட்டிருக்காங்களா, நீங்கள் அதை கொடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த ஆப்ஸ் எல் அன்இன்ஸ்டால் பண்ண ஆப்ஸ் எல்லாமே ஆக்சஸ் பண்ணது. ஆக்சஸ்னால் நீங்கள் உங்களோட டேட் பர்சனல் டேட்டா வந்து இந்த ஆப்புக்கெலாம் ஷேர் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த ஆரோ பட்டன் மாதிரி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்குள்ளே சி டீட்டெயில்ஸ் அதுக்குள்ளே போய்க்கோங்க. அதில் மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா Remove ஆக்சஸ்ன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதை கொடுத்து கொடுத்து கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட பர்சனல் டேட்டா எதுவும் ஷேர் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.